அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணத்தில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பழைய புத்தகத்தில் இருக்கிறது, ஓகேங்களா? புது புத்தகம் ஆல்ரெடி வந்து 6வதுலேருந்து 8வது வரைக்கும் நம்ம இலக்கணம் போட்டிருக்கோம், ஓகேங்களா? 9th 10th இந்த மந்த் எண்டுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு முடிச்சிடலாம், ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய புத்தகத்தில் வினா மற்றும் விடை. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 1 அல்லது 2 கொஷின் கண்டிப்பாக வந்து கேட்டுருவாங்க. கரெக்டுங்களா? நீங்கள் ஆல்ரெடி பழைய கொஷின் பேப்பர் நம்ம ஆல்ரெடி போட்டுட்ருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இது ரிலேட்டடாக கண்டிப்பாக வந்து 1லேருந்து 2 கொஷின் கண்டிப்பாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா பிடிஎஃப்பும் நான் அதில் சென்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஓகே, வினா அப்படின்னா என்ன அப்படின்னா வினா வந்து 6 வகைப்படும். வினா எத்தனை வகைப்படும் அப்படின்னா 6 வகைப்படும். வினா எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா வந்து 5 வகைப்படும், ஓகேங்களா? ஸோ விடை வந்து 8 வகைப்படும். அதுக்கப்புறம் ஒரு பொருட்பன்மொழி, இந்த 3 டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்திங்கன்னா வினா வகையை பாருங்களேன். என்ன, எப்படி, எங்கு, ஏன் என வினாமேல் வினாவை கேட்டு விடையறிய விரும்புகிறவனே சிறந்த அறிவாளியாக ஆக முடியும் அப்படின்னு சொன்னவங்க யார் அப்படின்னா சாக்ரட்டிஸும் தந்தை பெரியாரும் வந்து சொல்லியிருப்பார், ஓகேங்களா? ஸோ இதையே கூட கொஸ்டினாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வினா எத்தனை வகைப்படும் அப்படின்னா 6 வகைப்படும், ஓகே. அறிவினா, அறியா வினா, ஐய வினா, குழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. மொத்தம் வந்து 6 வகையான வினாக்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அறிவினா அப்படின்னா தான் ஒரு பொருளை, அதாவது தான் ஒரு பொருளை நன்கு அறிந்து அப்பொருள் பிறருக்கு தெரியுமா. ஸோ எனக்கு ஒரு பொருளை பற்றி ஒரு விளக்கம் எனக்கு தெரியுது அப்படின்னா அந்த விளக்கம் மற்றவர்களுக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி வினாவுவது தான் அறிவினா. ஸோ அறிந்ததை மற்றவரும் அறிந்து உள்ளார்களா என்று வினாவுவது தான் என்னது அறிவினா அப்படின்னு சொல்லலாம். இப்போ திருக்குறளை இயற்றியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் வந்து மாணவர்கிட்ட கேட்குறாரு. ஸோ அப்போ வந்து பார்க்கும்போது அப்போ ஆசிரியருக்கு அதற்கான பதில் தெரியும், ஆனால் மாணவனுக்கு தெரியுமா அப்படின்னு வினா வருது வந்து அறிவினா எடுத்துக்காட்டு சொல்லலாம். அடுத்தது அறியா வினா. அறியா வினானா எப்படி சொல்கிறதுனா எனக்கு ஒரு பொருளை பற்றிய தகவல்கள் தெரியாது, ஆனால் இன்னொருத்தருக்கு அந்த பொருளை பற்றிய தகவல்கள் தெரியும் அப்படின்னா அவங்கக்கிட்ட போய் அந்த பொருளை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு தெரியுமா, எனக்கு உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறது. இப்போ வந்து அறியா வினா அப்படின்னா தான் அறியாத பொருளை அறிந்து கொள்வதற்காக, தான் அறியாத பொருளை அறிந்து கொள்வதற்காக பிறரிடம் வினாவுவது என்ன சொல்லலாம், அறியா வினா அப்படின்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டு, 8 தொகை நூல்களுள் புறம் பற்றியவை எவை அப்படின்னு மாணவர் வந்து ஆசிரியரிடம் கேட்பது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 8 தொகை நூல்களில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், அகம் புறம் என ஆகிய 8ம் 8 தொகை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 8 தொகை நூல்களில் புறம் சார்ந்த நூல்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா புறநானூறும் பதிற்று பத்தும், அகம் புறம் இரண்டும் சார்ந்த நூல்கள் என்ன பரிபாடல். மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகம் சார்ந்த நூல்கள், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி 8 தொகை நூல்களை புறம் பற்றி எவன யாவை அப்படின்னா மாணவன் வந்து ஆசிரியரிடம் வினாவுவது என்ன சொல்லலாம், அரியா வினா அப்படின்னு சொல்லலாம். ஐய வினா. ஐய வினா அப்படின்னா என்னென்னா எனக்கு ஒரு பயமாக இருக்குது, ஒரு விஷயத்தை பார்க்குறேன், எனக்கு பயமாக இருக்குது, அந்த நான் நினைக்கிறது அந்த அந்த பயத்தை போக்கிக்கிறதுக்காக ஒருத்தர்கிட்ட கேள்வி கேட்குறது. ஸோ அதை தான் இங்கே சொல்கிறாங்க. தனக்கு ஐயம் இருக்கின்ற ஒரு பொருளை குறித்து ஐயத்தினை போக்கிக் கொள்வதற்காக வினாவுவது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து அதை கொடுத்துருக்காங்க. அங்கே கிடப்பது பாம்பா கயிறா, பாம்பும் கயிறும் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து அங்கே பக்கத்தில் யாராவது இருக்காங்க அப்படின்னா அங்கே கிடப்பது பாம்பா கயிறா அப்படின்னு சொல்லி கேட்டு எனக்கு பயமாக இருக்கிற ஒரு விஷயத்தை மற்றவர்களிடம் கேள்வி கேட்டு அதன் மூலம் அதற்கான விளக்கத்தை பெறுவது தான் என்னென்னு சொல்லலாம், ஐய வினா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது குழல் வினா. குழல் வினா அப்படின்னா என்னென்னா, குழல் வினா கொடை வினா. குழல் வினானா என்னென்னா, நான் ஒரு பொருளை வாங்கணும், அந்த பொருள் என்னது, அல்லது அந்த பொருளோடைய விலை என்ன அப்படின்றது, இல்லை அந்த பொருளை எனக்கு தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறது தான் குழல் வினா. தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு கடைக்காரரிடம் வினாவுவது. கடைக்காரர்கிட்ட மட்டும் இல்லை, யார்கிட்ட வேணாலும் சொல்லலாம். இப்போ வந்து ஒரு புது புக்கு இருக்குது, ஒருத்தர் வந்து நண்பர் வந்து ஒரு புக்கை படிச்சுட்ருக்காரு, அவர்கிட்ட போயிட்டு நண்பா அந்த புக்கை கொஞ்சம் கொடுங்களேன் நான் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் குழல் வினா. அதே வந்து இப்போ உங்கள்கிட்ட ஒரு 2 புக்கு இருக்குது, நண்பர் ஒருத்தர் படிச்சுட்டு இருக்காரு, நீங்கள் வந்து என்கிட்ட 2 புக்கு இருக்குது, ஒரே மாதிரி புக், ஒரே புக்கு 2 இருக்குது, இருந்தால் நீங்கள் வேணால் ஒரு புக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா கொடை வினா. ஓகேங்களா? தான் ஒரு பொருளை கொடுப்பதற்காக அப்பொருள் இருத்தலை பற்றி பிறரிடம் வினாவது. உங்கள்கிட்ட அந்த பொருள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வினாவிட்டு அவர் இல்லை அப்படின்னு சொன்னார்னா அவருக்கு அந்த பொருளை கொடுப்பது தான் என்னன்னு சொல்கிறாங்க, கொடை வினா. அதாவது கொடுப்பதற்காக கேட்பது கொடை வினா, வாங்குவதற்காக கேட்பது குழல் வினா. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். அடுத்து ஏவல் வினா. ஏவல் வினானா ஒருவரை ஒரு செயலை செய்யுமாறு ஏவுவது. இப்போ ஒரு தொழிலை செய்யும்படி ஏவும் வினா ஏவல் வினா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ மனப்பாட செயலை படித்தாயா, முருகன் சாப்பிட்டாயா, முருகா சாப்பிட்டாயா, இப்படி படி சாப்பிடு அப்படின்றது எதை குறிப்பிடலாம், ஏவல் வினா அப்படின்றத குறிப்பிடலாம். ஸோ இவ்வாறு ஏவுவது என்ன சொல்லலாம் அப்படின்னா ஏவல் வினா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது வந்து விடை. ஸோ விடை வகை வந்து வினா வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இலக்கணம் சார்ந்த இந்த மாதிரி டாபிக், இந்த மாதிரி எந்த பாடலை கொடுத்து கேட்டாலும் ஓகேங்களா. சப்போஸ் உங்களுக்கு அது தெரியல அப்படின்னா நன்னூல்னு போட்டு வந்துருங்க ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா இலக்கணத்தை பற்றி அதிகமாக சொன்ன இது வந்து நன்னூல் தான் சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்றத அகத்தியர் வந்து சொல்லியிருந்திருப்பார். ஸோ தொல்காப்பியருடைய ஆசிரியர் யார் அப்படின்னா அகத்தியர். ஓகேங்களா? அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. விடை வேறு பெயர் வந்து என்னென்னு சொல்லலாம், செப்பு பதில் அப்படின்றது வேறு பெயர். இறை அப்படின்ற மட்டும் கொஞ்சம் புதுசாக இருக்கும், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? விடை வகை. விடை அப்படின்னா என்னென்னா வினாவிற்கு ஏற்ப விடை அளிப்பது தான் மொழியின் சிறப்பு, மொழி நடையின் சிறப்பு. தேர்வு நாளை நடைபெறுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறார். அதுக்கு என் தங்கை 7ஆம் வகுப்பு படிக்கிறாள் என்று கூறுவது என்ன, வினாவும் விடையும் பிழையின்றி அமைத்தலே முறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பிழை, அப்படி கூறுவது தவறு தானே. அது ஸோ விடை வந்து என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா இறை, செப்பு, பதில் என விடையின் வேறு பெயர்கள். ஸோ கீழ்கண்டவற்றில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இறை, செப்பு, பதில், மேலே பார்த்தீங்கன்னா சுட்டுன்னு கொடுத்துருந்தான்னு வச்சுக்கோங்க. அப்போ கீழ்கண்டவற்றில் பொருந்தாதது இது, சுட்டுன்றது தான் பொருந்தாதது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எல்லாத்தையுமே வந்து கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூலேயே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். விடை வந்து 8 வகைப்படும். எண் வகைப்படும் அப்படின்னா 8 வகைப்படும். ஸோ அவை சுட்டு விடை, சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை. இதை மூணு ஞாபகம், இது மூணு ஈஸியாக ஞாபகம். சுட்டு விடை, சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை. அடுத்தது ஏவல் விடை. அடுத்து வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, ஊறுவது கூறல் விடை, இனமொழி விடை. ஸோ இதெல்லாமே ஈஸியாக புரிகிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ சுட்டு விடையை பாருங்களேன். சுட்டு விடை அப்படின்னா சென்னைக்கு வழி யாது என்று வினாவினால் இது என்பது போல் சுட்டி கூறும் விடை. இப்போ வேறு எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? இப்போ நீங்கள் ஒரு கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி, கடை எங்கே இருக்குது அப்படின்னா நேராக போய் ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து திரும்ப ரைட் எடுத்தீங்கன்னா அந்த பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி, அதாவது சுட்டி காட்டி சொல்லுவது சுட்டு விடை. ஓகேங்களா? அதாவது கடை எந்த, அப்போ இப்போ ரோட்டில் போகிறீங்க, ஒரு கடையை பற்றி கேட்குறீங்க அப்படின்னா அங்கே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்குது, அதாவது இடது பக்கமாக இருக்குது, அடுத்தது வலது பக்கமாக இருக்குது அந்த கடை, இல்லை மூணாவது கடை தாண்டி இருக்குது. ஸோ அந்த மாதிரி பர்டிகுலராக ஒரு விஷயத்தை சுட்டி சொல்கிறதுக்கு பேர் தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா சுட்டு விடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை தான் சொல்கிறாங்க. இது என்பது போல் சுட்டி கூறும் விடை வந்து என்ன சொல்லலாம், சுட்டு விடை அப்படின்னு சொல்லலாம். மறை விடை அப்படின்னா மறுத்து கூறல் விடை அப்படின்னு சொல்லுவாங்க. மறுத்து கூறல் விடைனா இதை செய்வாயா, இப்போ கடைக்கு போவாயா அப்படின்னு வினாவிய போது போ அப்படின்னு சொல்கிறது. ஓகேங்களா? செய்ய அப்படின்னு சொல்கிறது. இது செய்வாயா என வினாவிய போது செய்ய என்பது போல் எதிர்மறுத்து கூறும் விடை வந்து என்னென்னு சொல்லலாம், எதிர்மறை விடை அப்படின்னு சொல்லலாம். நேர் விடை அப்படின்னா என்னென்னா இது செய்வாயா அப்படின்னு கேட்டால் செய்வேன், கடைக்கு போவாயா போகிறேன் அப்படின்னு சொன்னால் நேர் விடை. மறை விடைனா செய்ய அப்படின்னு சொல்கிறது. ஏவல் விடை அப்படின்னு என்னென்னா இதை செய்வாயா அப்படின்னு வினா நீயே செய்ய, அல்லது அவனை செய்ய சொல்ல, இன்னொருத்தரை செய்ய சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஏவி விடுறது. அதாவது செய்ய அப்படின்னா எதிர்விடை. ஓகேங்களா? அதை நீயே செய்ய அப்படின்னு சொல்லி சொன்னால் என்னன்னு அர்த்தம், ஏவல் விடை. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினா எதிர் வினாதல் விடை. அதாவது இது செய்வாயா என்ற வினாவிய போது செய்யாமல் இருப்பேனா, அதாவது அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, நான் செய்யாமல் இருப்பேனா உனக்காக அப்படின்னு சொல்லலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி. ஸோ அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அதுக்கு அதை ஒத்துக்கிட்டு அதுக்கு வந்து இன்னொரு கேள்வி கேட்குறதுக்கு பேர் தான் என்னது, வினா எதிர் வினாதல் விடை. அது உற்றது உரைத்தல் விடை. உற்றது உரைத்தல் விடைனா இதை செய்வாயா என்ற வினாவிய போது உடம்பு நொந்தது என்று தனக்கு உற்றதனை விடையாக கூறுவது அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா அது வந்து உற்றது உரைத்தல் விடை. அதாவது எப்படி சொல்கிறது, ஆல்ரெடி வந்த விஷயத்தை வந்து, அதாவது நீ இப்போ எக்ஸாம்பிள் வந்து விளையாடவில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது கால் வலிக்கிறது அப்படின்னு சொன்னது, இல்லை கால் வலிக்க போகிறது அப்படின்னு அதாவது கால் வரப்போகிறத சொன்னால் ஊறுவது கூறல் விடை. அதாவது ஆல்ரெடி நடந்ததை சொன்னால் அது என்னன்னு சொல்லலாம், உற்றது உரைத்தல் விடை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து ஊறுவது கூறல் விடை அப்படின்னா செய்வாயா எனும் வினாவிற்கு கை வலிக்கும், அதாவது எதிர்காலத்தில் வரப்போகிறத சொல்கிறது. அதாவது இறந்த காலத்தில் நடந்ததை சொன்னால் உற்றது உரைத்தல் விடை.
எதிர்காலத்தில் நடக்க போகிறத சொன்னால் ஊறுவது கூறல் விடை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து எட்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா இனமொழி விடை. அதாவது ஆடுவாயா என வினாவிய போது பாடுவேன் என ஆடுவதற்கு இணக்கமான பாடுவதனை விடையாக கூறுவது இனமொழி விடைன்னு சொல்லுவாங்க. ஸோ இனமொழி விடை அப்படின்னா இப்போ எழுதுவாயா அப்படின்னா கட்டுரை எழுதுவேன், இல்லை கட்டுரை எழுதுவாயா அப்படின்னா பாடல் எழுதுவேன், பாடுவாயா அப்படின்னா அதுக்கு ரிலேட்டடாக என்ன சொல்கிறாங்க, ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இனமொழி விடை, அதை சார்ந்து சொல்லுவது சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ கடைக்கு போவாயா அப்படின்னா வண்டி ஓட்டி கொண்டு போவேன் அப்படின்னா அதை சார்ந்து சொல்கிறாங்களா. ஸோ அந்த மாதிரி சொன்னால் அதற்கு பேர் என்ன அப்படின்னா இனமொழி விடை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுட்டு மறை நேர் ஆகிய மூன்றும் வெளிப்படை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படை விடையில் வெளிப்படை விடைகள் என்று அழைக்கப்படுவது சுட்டு மறை நேர். ஏவல் வினா எதிர் வினாதல் உற்றது உரைத்தல் ஊறுவது குரல் இனமொழி ஐந்து வினாக்களும் வந்து பார்த்திங்கன்னா உரிய விடையை குறிப்பால் உணர்த்துபவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வெளிப்படைத்தன்மை, வெளிப்படையாக சொல்கிறது சுட்டு மறை நேரு. மற்ற ஐந்து மதம் உரிய விடையை குறிப்பால் உணர்த்துவது எது? வினா, ஏவல் வினா, வினா ஏவல் வினா, வினா எதிர் வினாதல் வினா, உற்றது உரைத்தல் வினா, ஊறுவது கூறல் வினா, இடமொழி வினா. இது ஐந்தும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லலாம், உரிய விடையை குறிப்பால் கூறுவது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து ஒரு பொருட்பன்மொழி. திருமால் குன்றம் உயர்ந்தோங்கி நிற்கிறது, அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குழி தாழ்ந்து காணப்படுகிறது. இவ்விரு தொடர்களில் ஒரு பொருளை குறித்து தொடர்ந்து வரும் இரு சொற்கள் உள்ளன. அவை உயர்ந்தோங்கி, ரெண்டு சொற்கள் இருக்குது, அது வந்து உயர்ந்தோங்கி குழி தாழ்ந்து என்பவை. உயர்ந்து ஓங்கி. ஸோ அது பார்த்திங்கன்னா ஒரே சொல்லில் இரு சொற்கள் இருக்குது, அதாவது ஒரு வார்த்தையில் இரண்டு சொற்கள் இருக்குது. உயர்ந்த என்னும் ஒரே பொருளிலும் குளிந்த ஆழ்ந்த என்பவை குளிந்த என்னும் ஒரே பொருளிலும் வருது. இது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பொருளை தரும் பல சொற்கள் தொடர்ந்து தொடர்வது, அதாவது ஒரு பொருளை தரும் பல சொற்கள் தொடர்வது என்னது, ஒரு பொருட்பன்மொழி. அதாவது ஒரே ஒரு பொருளை வந்து குறிப்பிடும், ஆனால் பல வார்த்தைகள் வரும். இப்போ இரட்டொருள் முறிதல் சொல்லலாம் இல்லைங்களா? அதாவது ஒரு வார்த்தையில் இரண்டு வகையான பொருள்களை குறிக்கும்ல, சிலேடை அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நடுமையம் மீமிசை ஞாயிறு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தொடரில் நடுப்பகுதி எனும் ஒரே பொருளை உணர்த்தும் நாடு மையம். நடுப்பகுதி அப்படின்னா நடு மையம் அப்படின்னு சொல்லி இரண்டு சொற்களை குறிப்பிடுது. மேற்பகுதி அப்படின்னா பொருளை தரும் மீ மிசை, மீனா மேலே, மிசைனா என்னது மேலே. இந்த கொஷின் நிறையா டைம் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. மிசை அப்படின்னா மேலே, இதற்கான எதிர்ச்சொல் என்னன்னு தான் கேட்பாங்க. அப்படின்னா கீழே அப்படின்னு அர்த்தம். புது புத்தகத்துலேயே இது இருக்குது, ஒன்றும் பயப்பட தேவையில்ல. ஒரு பொருள் குறித்து வரும் சொற்களை என்னன்னு சொல்லலாம், ஒரு பொருட்புலி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு பொருட்பன்மொழிக்கு சான்று என்னது, நடுமையம், மீமிசை ஞாயிறு, அப்புறம் இல்லைனா வந்து உயர்ந்தோங்கி, குழி தாழ்ந்து அப்படின்லாம் சொல்லலாம். இதை செய்வாயா எனும் வினாவிற்கு வயிறு வலிக்கும் என கூறுவது, வயிறு வலிக்கும் என கூறுவது என்னது, ஊறுதல் கூடுதல் விடை. அதாவது உற்றது உரைத்தல் விடைங்க பாருங்கள். உற்றது உரைத்தல் விடைனா நடந்து முடிஞ்சதை சொல்கிறது. ஊறுவது கூறல் விடைனா நடக்க போகிறத வந்து சொல்கிறது. ஓகேங்களா? ஸோ அதுதான் வயிறு வலிக்கும் அப்படின்றது என்ன சொல்கிறாங்க, ஊறுவது கூறல் விடை. ஆடத் தெரியுமா என வினாவிற்கு பாடத் தெரியும். ஸோ அது ரிலேட்டடாக சொல்கிறது வந்து என்னது, அன்மொழி தொடர், அன்மொழி விடை அப்படின்னு சொல்லலாம். நன்னூல் கிடைக்குமா என கடைக்காரரிடம் கேட்பது குழல் வினா. நன்னூல் கிடைக்குமா என கடைக்காரரிடம் கேட்பது குழல் வினா. நன்னூல் வாங்கி கொள்கிறாயா என்று கேட்பது வந்து கொடை வினா. அறிவினா, அறிவினானா என்னது, இதன் பொருள் யாது என்ன, ஆசிரியர் மாணவரிடம் கேட்பது அறிவினா. ஏவல் வினா அப்படின்னா என்னது, இதை நீ செய்வாயா எனில் நீயே செய் என்பது வந்து ஏவல் வினா. மறைவிடை அப்படின்னா என்னது, வருவாயா எனில் வரேன் என்று கூறுவது மறைவிடை. வரேன்னா வரமாட்டேன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஊறுவது கூறல் விடை அப்படின்னா உண்டாயா எனில் வயிறு வலிக்கும் அப்படின்னு சொல்லி கூறுறது ஊறுவது கூறல் வினை. அடுத்து வினா எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். பாம்போ கயிறோ வகை வினை. ஸோ பாம்போ கயிறோ அப்படின்னா ஐய வினா. ஓகேங்களா? விடை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். சுட்டு விடையை எடுத்துக்காட்டுடன் உள்ளது. சுட்டி காட்டுவது தான் சுட்டு விடை அப்படின்னு சொல்லலாம். உடன்பட்டு கூறும் விடைன்னு உடன்பட்டு கூறுவது கடைக்கு போவாயா போவேன் அப்படின்னு சொல்கிறது உடன்பாட்டு விடை. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது விடை வினா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பொருட்பன்மொழி, இதை பற்றின தகவல்கள் ஃபுல்லாக பார்த்தாச்சு. புது புத்தகத்துலேயும் ஆல்ரெடி வந்து இலக்கணம் போட்டிருக்குன்னு சொல்லுவாங்களா, அதுலேயும் ஒரு டைம் பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக 1லேருந்து 2 கொஸ்டின்ஸு கன்ஃபார்ம். Thank you நண்பர்களே, பாய்.